ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். யாருக்கு பார்க்க போகிறோன்னா கும்ப ராசிக்கு பார்க்க போகிறோம். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் சொல்கிறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத வாங்க பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். இன்னைக்கு கூட ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாள் தான் வந்திருக்கு. இன்னைக்கு அக்டோபருடைய 6ஆம் நாள், தமிழ் மாதம் புரட்டாசியுடைய 20ஆம் நாள், கிழமை இன்னைக்கு திங்கக்கிழமை. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு புரட்டாசி பௌர்ணமியானது வந்திருக்கு. வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திங்கக்கிழமை சோமவார நாளில் சந்திரனுக்குரிய நாளில் பௌர்ணமி வந்திருக்கு. ஸோ இந்த பௌர்ணமி ஒரு பயங்கரமான பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நிறைய யோகங்களை உருவாக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் பலனை கொடுக்கும். அப்படி கொடுக்கக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்பம் ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு பௌர்ணமி பலன்கள் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். உங்களுக்கான பௌர்ணமி பலனை தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த பௌர்ணமி பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. ஏன்னா இந்த பௌர்ணமியில் பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் நிறைய இருக்கக்கூடிய பௌர்ணமி. அதனால் இந்த பௌர்ணமியில் சில பரிகாரங்கள் செய்யணும். அதுவும் மன நிம்மதிக்காக சில பரிகாரங்கள் கட்டாயம் செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மன நிம்மதி அப்படிங்கிறது இல்லைன்னு தான். மன நிம்மதி இப்போல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. ஏன்னா மன நிம்மதி கிடைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம் இப்போ அனுபவிச்சுட்ருக்கிறோம். பணங்காசு இருந்தாலும் மன நிம்மதி இருந்தால் தான் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாரை கேட்டாலும் மன நிம்மதி இல்லை அப்படிங்கிற பதில் தான் நிறைய வரும். இப்படி மன நிம்மதி இல்லாமல் கஷ்டப்படுறவங்க மன நிம்மதிக்காக இந்த ஒரு பரிகாரத்தை இன்னைக்கான பௌர்ணமியில் செய்யுங்க. இந்த பௌர்ணமியில் மன அமைதிக்கு இந்த வழிபாடு செய்தால் மன அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க பெறும். ஒரு முறை நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக இந்த பரிகாரம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, மன அமைதிக்கு பௌர்ணமி வழிபாடு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு பயனடைய முடியும். ஆக்சுவலி மனதில் அமைதியும் நிம்மதியும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி நம்மளை தேடி வரும். அமைதி கொள்ளாமல் ஒரு நிலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய மனது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். இப்படி அலைப்பாயக்கூடிய உங்கள் மனதை சாந்தப்படுத்துவதற்கு பௌர்ணமியான இன்றைய நாள் சந்திர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். சந்திர பகவான் மன அமைதிக்கு வழிவகுத்து கொடுப்பார். இவருடைய பாதங்களை பற்றி எப்படி வழிபடுவது என்னும் ஆன்மீக சார்ந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. மனம் சாந்த பெற எதையுமே சிந்திக்காமல் நேர்வழியில் நடப்பதற்கு சந்திர பகவானுடைய அருள் தேவை. உங்கள் ஜாதகத்தில் சந்திர தோஷம் இருக்குமானால் மனதை அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். எது சரி எது தவறு என்று உங்களுக்கு புரியாமல் தோன்றுபவை எல்லாம் நல்லவை என்று நினைத்து செய்து கொண்டிருப்பீங்க. உங்களுக்கு பௌர்ணமி வழிபாடு சிறந்த பலனை கிடைக்க பேருதவி செய்யும். ஆக்சுவலி இன்னைக்கு சந்திர பகவான் மன அமைதிக்கு காரத்துவம் கொண்டவராக செயல்படுவார். மனதை சாந்தப்படுத்தவும் நிலைப்படுத்தவும் இவரை அடிக்கடி வணங்குறது ரொம்ப நல்லது. சந்திர பகவானுக்கு மிகவும் பிடித்த நிறம் வெள்ளை. வெள்ளை நிற பொருட்கள் கொண்டு இன்னைக்கு சந்திர பகவானை அர்ச்சனை செய்தால் மனதளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது ஒரு ஐதீகம். அதே போல் பௌர்ணமியான இன்று மாலை வேளையில் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். ஒரு தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சந்திரனுக்குரிய பச்சரிசியை போட்டு பரப்பி கொள்ளுங்க. அதன் மீது 3 மஞ்சள் கிழங்குகள் வைத்து அதற்கு குங்குமம் பொட்டு வைங்க. 1 ரூபாய் 5 ரூபாய் நாணயங்கள் அல்லது வெள்ளி நாணயங்கள் இருந்தால் அவற்றையும் அரிசியின் மீது வைத்து கொள்ளுங்க. பின்னர் வீட்டில் விளக்கேற்றி வைத்துவிட்டு பூஜைகள் முடித்த பின்னர் அந்த தட்டை கொண்டு போய் சந்திரனை பார்த்து காண்பிக்க வேண்டும். அந்த சமயத்தில் கீழ் வரக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது தாம்பழத்தட்டை சந்திரனுக்கு காண்பிங்க. மந்திரத்தை உச்சரித்த பின்னர் மனதார மன அமைதி வேண்டி சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. சந்திர பகவானை பார்த்து சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. பிரார்த்தனை செய்து முடித்த பின்பு தாம்பழத்தட்டை கொண்டு போய் பூஜரையில் வைத்திருங்க. மறுநாள் வரை அது அங்கே இருக்கட்டும். அதன் பின்பு காலையில் அந்த பச்சரிசியோடு வெல்லத்தை கலந்து ஜீவராசிகளுக்கு கொடுத்து விடுங்க. மஞ்சள் கிழங்கு நீங்கள் உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. நாணயங்களை பத்திரப்படுத்தி வைங்க. இதை நீங்கள் எப்போ இது பண்ணுன்னா பக்கத்தில் ஏதாவது கோவிலுக்கு போகும்போது அந்த உண்டியில் அந்த நாணயத்தை சமர்ப்பணம் பண்ணும். இல்லைனா நற்காரியங்களுக்கு தானம் செய்வதற்கு பயன்படுத்தி கொள்ளணும். உங்களுக்கென்று அதனை செலவு செய்யக்கூடாது. இதுதாங்க இன்னைக்கு பௌர்ணமியில் பண்ண வேண்டிய பரிகாரம். இந்த பரிகாரம் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். மன அமைதிக்காக இந்த ஒரு பரிகாரத்தை கும்ப ராசிக்காரங்க இன்னைக்கு செய்திடுங்க.
இப்போ உங்களுக்கான பலனை ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த புரட்டாசி பௌர்ணமி என்ன மாதிரியான பலன்களை கிடைக்க செய்யும் அப்படிங்கிறத தெளிவாக இப்போ நான் சொல்கிறதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3 4 பாதம், சதயம் புரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க உங்களுக்கான பௌர்ணமி பலன் என்ன கிடைக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதையுமே வேகமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் காணக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு இன்றைய பௌர்ணமியிலிருந்து வீண் செலவுகள் உண்டாகும். அதனால் செலவுகள் பண்ணுவதை குறைக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகலாம். ஸோ எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும் போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் காரியங்கள் முடிவதில் தாமத போக்கு காணப்படும். அதே சமயம் தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகலாம். அந்த தேவையற்ற மனசஞ்சலம் உண்டாகுவதை கண்டிப்பாக நீங்கள் குறைக்கிறது நல்லது. யாரையுமே நேருக்கு நேர் எதிர்க்காம அனுசரித்து செல்வது நன்மை தரும். கெட்ட கனவுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தோன்றலாம். அதனால் டெய்லியுமே நீங்கள் ஏதாவது மனசுக்குள்ளே நல்லதை நினச்சிட்டு தூங்குங்க. வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்பட்டு நீங்கும். ஸோ வயிறு தொடர்பான நோய்கள் ஏற்படாமல் இருக்க நிறைய நீங்கள் தண்ணி குடிங்க, நிறைய உணவுகளை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணுங்கிறது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் மெத்தனமாக காணப்பட்டாலும் பணவரவு உங்களுக்கு இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கிட்டலாம் நிதானமாக பேசினீங்கன்னா வியாபாரம் செய்வது நல்லதாக அமையும். போட்டிகளை கண்டு நீங்கள் பயப்பட வேண்டாம், அதை கண்டு கொள்ளாமல் தவிர்க்கிறது நல்லது. போட்டியை கண்டுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். ஸோ தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இந்த மாதிரி தான் இனி இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை வைத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியும். அதனால் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் கூட திடீர் செலவு உண்டாகலாம். ஸோ பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களுக்கு கூட யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகலாம். ஸோ அதிலெல்லாம் கவனம் தேவை.
மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. பாடங்கள் படிப்பதில் கூடுதல் கவனமும் ஆசிரியர்களிடத்தில் பேசும்போது நிதானம் தேவை. இல்லைன்னா அதில் உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ இந்த பௌர்ணமியுடைய பலன்கள் இதுதான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களும் பார்க்கட்டும், இதை தெரிஞ்சுக்கிட்டும் இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.